பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் டாக்டர் சைதை ராஜா அன்புடன் பேசுகிறேன். இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஏஎல்பி ஜோதிடத்தை எனக்கு கற்றுத்தந்த உயர்திரு பொது உடை மூர்த்தி அவர்களுக்கு நன்றியினை சொல்லி இந்த எபிசோடை ஆரம்பிக்கிறோம். இந்த எபிசோடை உன்னிப்பாக பாருங்கள், எப்படி அனலைஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். அதுபோல் உங்களுடைய ஜாதகத்தை உங்கள் ப உங்களுக்கோ உங்கள் பையனுக்கோ உங்கள் மகளுக்கோ உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும், வேலை கிடைக்கணும், எப்போ வேலை கிடைக்கும், எப்போ திருமணமாகும், எப்போ வீடு கட்டலாம், இப்படி ஏதோ நிறைய கேள்விகள் இருக்கும். இந்த உங்களுக்கு உங்களுடைய ஜாதகம் யார் ஜாதகத்தை பார்க்கணுமோ அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, பதிவிடுங்க. பேர், date of birth, time of birth, place of birth போட்டு கேள்வியை கேளுங்க. கண்டிப்பாக உங்கள் கமெண்ட் பாக்ஸில், அதாவது கமெண்ட் பாக்ஸில் வரக்கூடிய உங்களுடைய ஜாதகத்துக்கு நாங்கள் கண்டிப்பாக பதிலளிக்கிறோம், இலவசமாக பதிலளிக்கிறோம். அதை வந்து அடுத்த எபிசோடில் உங்களை அதை ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு விரிவாக எபிசோடு வெளியிடுவோம், நீங்கள் பார்க்கலாம். வாங்க ராசி ராசிக்குள் செல்லலாம். சென்ற வாரம் ஒரு நாள் இந்த ஜாதகர் நம்மை தேடி ஜாதகம் பார்க்க வந்திருந்தார். தன்னுடைய தொழில் இப்பொழுது எப்படி இருக்கும், மிகவும் கடனாகிவிட்டது, இதற்கு தீர்வு உண்டா என்றபடி அவர் கேள்வி கேட்டார். இவர் ஒரு ஆண் ஜாதகர். ஆறு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஏழு இருபத்தி அஞ்சு காலை சென்னையில் பிறந்தவர். ஜாதகத்தை ஜென்ரேட் செய்து பார்க்கும் பொழுது பிறப்பு லக்னம் ரிஷப லக்னம், மேஷத்தில் சூரியன் சந்திரன் புதன், ரிஷபத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் செவ்வாய், கன்னியில் ராகு, மகரத்தில் குரு, மீனத்தில் சனி பகவான், கேது பகவான். இது கிரகங்களுடைய நிலைகள். இப்பொழுது வளரும் லக்னம் என்று சொல்லக்கூடிய ஏஎல்பி லக்னம் சிம்மம் செல்கிறது. ஏஎல்பி லக்னம் சிம்மம். சிம்மத்தின் அதிபதி சூரியன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். நன்றாக இருக்கிறாரா? ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் இல்லையா? நல்லா இருக்கார் ஜாதகர். கடன் காட்சிகள் பிரச்சனைகள் இருந்தாலும் அவர் நல்லா இருக்கார் அப்படின்னு சொல்லணும்.
ஏஎல்பி நட்சத்திர புள்ளி மகம் இரண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஏஎல்பி நட்சத்திரம் எது வரைக்கும்னு சொன்னால் ஏப்ரல் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மகம் ரெண்டாம் பாதம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஏஎல்பி லக்ன புள்ளி மகம் என்பது மீனத்தில் இருக்கிறது. மீனம் என்பது ஏஎல்பிக்கு எட்டாம் இடமாகிறது. ஏஎல்பி ஏஎல்பிக்கு எட்டில் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அப்போ இந்த ஜாதகர் இப்பொழுது தீராத வம்பு வழக்கு பிரச்சனை கடன் தொல்லை ஈடுபட்டிருக்கிறார் என்பதை காட்டுகிறது. பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பத்தாம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் நல்லா இருக்கார். பத்தில் பத்துக்குடையவன் இருந்தால் என்ன அப்படின்னாக்கா கொஞ்சம் அழுத்தம், வேலை விஷயமாக தொழில் விஷயமாக இவர் ரொம்ப அழுத்தத்தோடு இருக்கிறார். இவர் வந்து சொந்தமாக ஒரு கம்பெனி வச்சு இயங்கி ரன் பண்ணிகிட்ருக்கார். இப்போது இவருடைய ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மக நட்சத்திரம் முடியணுங்க. மகன் வந்து மகத்தின் அதிபதி கேது எட்டில் இருந்தார். எட்டில் இருந்தால் எப்படி அவர் சரியாக ஆக முடியும்? தீராத பிரச்சனை தானே இருந்துக்கிட்டு இருக்கும். அவர் என்ன தான் சம்பாதிச்சாலும் அது கடனுக்கும் தீராத பிரச்சனைக்கும் தான் போகும். வருமானம் இருக்கா அப்படின்னா வருமானம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் அவர் தீராத வம்பு வழக்கு பிரச்சனையில் இருக்கார். இது எப்போ சரியாகும்னா மகம் ரெண்டு மூணு நாலு முடிஞ்சு பூர நட்சத்திரம் வரணும். பூரத்தின் அதிபதி சுக்கிரன், அது பத்தாம் இடத்துல இருக்கார். அப்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ பூரம் வரும்பொழுது இந்த ஜாதகர் நிச்சயமாக நல்ல நிலைக்கு வருவார். பூர நட்சத்திரம் எப்பொழுது வரும் அப்படின்னா ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து ஆரம்பிக்குதுங்க பூரம் ஒன்றாம் பாதம். ஸோ இவருக்கு இதுதான் தீர்வு அப்படின்னு நம்ம சொன்னோம். அவர் சரின்னு சொல்லிட்டு போனார். அதுக்குண்டான பரிகாரங்களை நம்ம சொன்னோம். சந்தோஷமாக போனார். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு பிடிக்குது, நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, இலவசமாக பார்க்கணுன்னா இந்த இந்த சேனலில் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போடுங்க. உங்கள் டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து உங்கள் கேள்வி என்னன்னு போடுங்க. கண்டிப்பாக இலவசமாக உங்களுக்கு இது மாதிரி வீடியோ வெளியிட்டு பதில் சொல்லுவோம். உங்கள் பெயரை சொல்ல மாட்டோம். எதுவும் சொல்ல வேணான்னு சொன்னால் அதெல்லாம் சொல்ல மாட்டோம். சரியா? நன்றி, வாழ்க வளமுடன். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.